பஹல்காமில் நடந்த தாக்குதலில் நமது ராணுவ பெண்களை பாராட்டும் அதே தருணத்தில் இந்த பெண்களையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. காஷ்மீரை சேர்ந்த ரூபினா வயது 16 மற்றும் மும்தாசா இளைய சகோதரி இரண்டு சகோதரிகள். பஹல்காம் பள்ளத்தாக்கிற்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் தங்களிடம் உள்ள முயலை கொடுத்து புகைப்படம் எடுத்து சம்பாதிப்பவர்கள் இந்த சகோதரிகள். இதுதான் இவர்களின் குடும்பத்தை காக்கும் வருமானமும் கூட. இவர்கள் கூறியது: முதலில் இதனை வானவேடிக்கை நடக்குது என்று தான் நாங்கள் நினைத்திருந்தோம். மக்கள் அலறி அடித்து ஓட ஆரம்பித்த பொழுது தான் என்னவோ தவறாக நடக்கிறது என்று தெரிந்து கொண்டு பதறி ஓடிய சுற்றுலா பயணிகளை எங்கள் வீட்டில் தங்க வைத்து தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி தைரியம் சொன்னோம். மீதமிருந்த சுற்றுலா பயணிகளை தாக்குதல் நடந்த இடத்திற்கு சென்றும் அழைத்து வந்தோம். என் சகோதரி மும்தாசாவிற்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட போது கூட சுற்றுலா பயணியின் குழந்தையை பாதுகாப்பாக எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தாள் என்று கூறிய ரூபினா, சென்னையை சேர்ந்த ஒரு குடும்பத்தையும் அனைத்து துப்பாக்கி சத்தத்தையும் மீறி தைரியமாக சென்று காப்பாற்றியிருக்கிறார் இந்த பயமறியாத இளம் கன்றுகள். இவர்களின் இந்த துணிச்சலான செயலை பாராட்டாமல் இருக்க முடியுமா என்ன? இன்னும் மனிதாபிமானம் இருக்கிறதா என்று கேட்பவர்களுக்கு இந்த இரண்டு சகோதரிகளும் நம்முடைய கண்முன்னே வாழ்ந்து வருகிறார்கள். காஷ்மீரின் முயல் பெண் என்றே அழைக்கப்படும் இப்பெண்களுக்கு பாராட்டும் வாழ்த்தும் குவிந்து வருகிறது. நாமும் வாழ்த்துவோம். நீண்ட ஆயுளுடன் வாழ வாழ்த்துக்கள் ரூபினா மற்றும் மும்தாசா. ரூபினாவிற்கு கொஞ்சம் வாழ்த்துக்கள் அதிகமாகவே குவிந்து வருகிறது. நன்றி.